வந்தே மாதரம். நாம் நம்ம நாட்டோட 75வது சுதந்திர தினத்தை கொண்டாட போகிறோம்.
வந்தே மாதரம்.
எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவு தியாகங்கள், எவ்வளோ உயிர் பலிகள், சும்மா வரல சுதந்திரம். நமக்கு சும்மா கிடைக்கல இந்த சுதந்திரம். நாம் இன்றைக்கி சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம். அதுக்கு காரணமாக இருந்தவங்கள நாம் நினச்சி பார்க்க வேண்டாமா? அதுக்கு தான் இந்த தொகுப்பு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது
காலனி அரசுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆதரவு பெருகிவிட்டதால் இனி ஒரு முறை பெரும் கிளர்ச்சி ஏற்பட்டால் முன்போல செயல்படுவார்கள் என நம்ப முடியாது என்று பிரிட்டானிய ஆட்சியாளர்கள் உணர்ந்தனர். இதுவும் ஆட்சியாளர்கள் இந்தியாவிற்கு உடனடியாக சுதந்திரம் வழங்குவதற்கு ஒரு காரணமாக அமைந்தது.
தொகுப்பை பார்த்தீங்களா? நமக்கெல்லாம் தெரியாத விஷயங்கள் நமக்கு மட்டும் தெரிஞ்சால் போகாது, எல்லாருக்கும் தெரியணும். அதனால் இந்த தொகுப்பை எல்லாருக்கும் அனுப்புங்க. ஜெய்ஹிந்த்.